வணக்கம். தமிழக அரசியலின் பெரிய கேள்விக்கு இன்று பதில் கிடைத்துவிட்டது. மூத்த அரசியல்வாதி கே.ஏ. செங்கோட்டையன் இன்று நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில், அதாவது TVKவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்துவிட்டார். இந்த ஒரே ஒரு நகர்வு 2026 தேர்தல் சமன் செயலை முழுவதுமாக மாற்றிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. முழு விவரமும் இந்த வீடியோவில். இந்த இணைப்பு நடக்கும் முன் செங்கோட்டையனை கவர ஒரு மூன்று முனை போர் நடந்தது. முதலாவது திமுக. இரண்டு மூத்த அமைச்சர்கள் தொடர்பு கொண்டு அமைப்பு செயலாளர் பதவி வழங்க தயாராக இருப்பதாக சொன்னார்கள். இரண்டாவது பாஜக. டெல்லியில் இருந்து நயினார் நாகேந்திரன் போன் செய்து பிரதமர் மோடி அமித்ஷா சந்திப்பு வழங்க தயாராக இருப்பதாக சொன்னார். மூன்றாவது தவெக. விஜய் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் செங்கோட்டையன் மூன்று கட்சிகளின் கவரும் முயற்சிகளையும் நிராகரித்து விஜய் பக்கம் தான் சேர்வதாக முடிவு செய்தார். இது விஜயின் அரசியல் கவர்ச்சிக்கு ஒரு பெரிய சான்று. இப்போது பெரிய கேள்வி, இதன் விளைவு என்ன? முக்கிய புள்ளி கொங்கு மண்டலம். செங்கோட்டையன் ஒரு கொங்கு சிங்கம். அவரது சொந்த மாவட்டமான ஈரோடு மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களில் அவருக்கு பாரிய செல்வாக்கு உள்ளது. அவர் TVKவில் இணைவது கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் வாக்கு வங்கியில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் நம்புகிறார்கள். இங்கேதான் முதல் அசைன்மென்ட் வருகிறது. செங்கோட்டையன் இணைந்த அதே நாளில் விஜய் தனது அடுத்த மக்கள் சந்திப்பை ஈரோடு மாவட்டத்தில் நடத்த உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். அடுத்த நகர்வு விஜய் செங்கோட்டையனின் கோட்டையில், அதாவது ஈரோடு கூட்டம். அடுத்த நகர்வு விஜய் செங்கோட்டையனின் கோட்டையில், அதாவது ஈரோட்டில் கூட்டம். இது விஜயின் தைரியத்தை மட்டும் காட்டவில்லை, செங்கோட்டையனின் செயல்திறனுக்கு ஒரு நேரடி சவாலும் கூட. இந்த நகர்வு இன்னும் ஒரு நேரடி மோதலாக மாற உள்ளது. வரும் 30ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார். இப்போது விஜயின் ஈரோடு கூட்டம் அதே காலகட்டத்தில் நடக்கும் எனில் கொங்கு மண்டலம் முழுவதும் ஒரு அரசியல் புயல் கிளம்ப உள்ளது. செங்கோட்டையனுக்கு TVKவில் என்ன பதவி காத்திருக்கிறது? அரசியல் வட்டாரங்கள் கூறுவது நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட உள்ளது. கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்தும் அதிகாரம் கிடைக்கும். TVKவின் அரசியல் வியூகங்களை வகுப்பதில் முக்கிய பங்கு வகிப்பார். அதாவது செங்கோட்டையன் வெறும் சின்ன தலைவர் அல்ல, TVKவின் மூளை கூடமாக மாற உள்ளார். சரி நண்பர்களே, இன்றைய பிரம்மாண்டமான அரசியல் நகர்வை சுருக்கமாக பார்ப்போம். விஜய் பெற்றது ஒரு மூத்த அனுபவம் வாய்ந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். எடப்பாடி இழந்தது கொங்கு மண்டலத்தின் ஒரு சக்தி வாய்ந்த தலைவர். அடுத்த மோதல் ஈரோடு மாவட்டம், விஜய் vs எடப்பாடி நேரடி சவால். TVKவின் எதிர்காலம் ஒரு தீவிரமான அரசியல் கட்சியாக உருமாறத் தொடங்கியது. செங்கோட்டையனின் பவர் கூடுகிறது. எடப்பாடியின் சிக்கல் ஆரம்பிக்கிறது. நன்றி, வணக்கம்.